திருச்சிற்றம்பலம். மணிவாசகப் பெருமான் அருளிச் செய்த திருவாசகத்தில் திருவெம்பாவை பாடல் எண் ஆறு. திருச்சிற்றம்பலம். மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. மானேனி நின்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே. போன திசை பகராய், போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ, போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ. வானே நீலனே பிறவி அறிவறியான், வானே நீலனே பிறவி அறிவறியான். தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய். தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர் குன்வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும், ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும். ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலொரும்பாவாய். ஏனோர்க்கும் தம் கோணை பாடேலொரும்பாவாய். ஆ. திருச்சிற்றம்பலம். மணிவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி.
இந்த பாடலுடைய பொருள் விளக்கத்தை பற்றி பார்ப்போமா?
மான் போன்ற அழகிய நடையை உடையவளே, நேற்று நீ எங்களிடம் உங்களை நானே வந்து அதிகாலையில் எழுப்புவேன் அப்படின்னு சொன்ன. ஆனா இன்னைக்கு நாங்களே வந்து உன்னை எழுப்பும்படியா ஆயிடுச்சு. உன் சொல் போன திசை எங்கே? அதாவது நீ சொன்னது என்ன ஆச்சு? உன் வாக்கை காப்பாற்றவில்லையே, சொன்னதை செய்யவில்லையே அப்படின்னு கொஞ்சமாவது வெக்கப்பட்டாயா? உனக்கு இன்னும் விடியவில்லையா? வானவர்களும் பூமியில் உள்ளோரும் பிறவியில் பிற உலகில் உள்ளவர்களும் அறிய முடியாத தன்மை உடைய சிவபெருமானின் திருவடிகளை புகழ்ந்து பாடி வந்த எங்களுக்கு இன்னும் பதில் சொல்லாமல் இருக்கிறாயே. அவனை நினைத்து உடலும் உள்ளமும் உருகாமல் இருப்பது உனக்கு மட்டுமே பொருந்தும். ஆகவே உடனே எழுந்து நாங்களும் மற்றவர்களும் பயன் பெறும் விதத்தில் நம் தலைவனை பற்றி புகழ்ந்து பாடுவாயாக. இந்த பாடலுடைய இன்னொரு தத்துவம் என்ன அப்படிங்கறத பத்தி பார்ப்போம். இறைவனை தனக்கு மட்டுமின்றி பிறருக்காகவும் வணங்க வேண்டும் என்பதை இந்த பாடல் அடிகள் உணர்த்துகின்றன. மேலும் வார்த்தைகளை விட செயலே உயர்ந்ததாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் உணர்த்துது. ஒன்றை சொல்லிட்டா அதை செஞ்சே தீரணும், இல்லாட்டா மற்றவர்களுடைய கேலிக்கு ஆளாகி தலைகுனிய நேரிடும் அப்படிங்கிறதையும் இந்த பாடல் ஒரு தத்துவமா நமக்கு உணர்த்துது.